சேலம் தாரமங்கலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலில் தைப்பூச திருத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நாளை பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு நடைபெற இருக்கிறது. கட்டளைதாரர்களான கோணகாப்பாடி கிராமம், கோணகாப்பாடி பருவதராஜகுல மகாஜனங்கள் சார்பாக வெகு சிறப்பாக நடக்க இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்த விழா நிகழ்வை நமது Wallsnapy Media YouTube channel மூலமாக மாலை 4 மணி முதல் நேரலையில் காண்பிக்க உள்ளோம். நேரில் காண முடியாதவர்கள் இந்த காணொளி மூலமாக இறுதி வரை பார்த்து சிவனருள் பெறுவதற்கு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.